அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்திற்கு பண வசியம் ஏற்பட, பண வரவு அதிகரிக்க, விரய செலவுகள் குறைய, இந்த 2024ஆம் வருடத்தில் பங்குனி மாதத்தின் பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவர்கள் மற்றும் வேறு எந்த ஆலயத்தில் கிரிவலம் செல்லும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் கையில் இதை எடுத்துச் செல்லுங்கள். அவ்வாறு இதை எடுத்துச் சென்று நீங்கள் கிரிவலம் சென்று கிரிவலத்தை முடித்து தெய்வ தரிசனத்தை முடித்துவிட்டு இல்லத்திற்கு திரும்பி வரும் பொழுது அந்த பொருளை இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். என்ன பொருள் தெரியுமா? தேன். தேன் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று வருகின்றது 24/3/2024 பங்குனி 11 ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் கிரிவலம் செல்ல வேண்டும். அந்த கிரிவலம் செல்லும் பொழுது நீங்க எந்த ஆலயத்தில் கிரிவலம் போறதா இருந்தாலும் சரிங்க, திருவண்ணாமலை கிரிவலம் முதல் வேறு எந்த ஆலயத்தின் கிரிவலம் நீங்கள் செல்வதாக இருந்தாலும் கையில் தேன் கொஞ்சமா எடுத்துட்டு போங்க. தேன் கொஞ்சமா வாங்கி அதை எடுத்துட்டு போய் கிரிவலத்தை முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த தேனை வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த தேன் பிரசாதத்தை வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுங்க, அதை வீட்டில் பயன்படுத்துங்க. இது ஒரு சூட்சமம், பண வசிய சூட்சமம். இந்த கிரிவலம் செல்லும் பொழுது தேன் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு மாதம் நம்ம வழிகாட்டிட்டு தான் இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயா நாங்கள் கிரிவலம் போக மாட்டோம், நாங்கள் வீட்டில் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான பணவசி சூட்சம் என்ன தெரியுமா? உங்கள் வீட்டில் 24ஆம் தேதி காலையோ அல்லது மாலையோ நீங்கள் வீட்டில் சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது தேன் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்க குடும்பத்திற்கு பணவசியம் ஏற்படும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு இந்த சூட்சமத்தை பகிர்ந்துக்கோங்க. அன்பு சொந்தங்களே, மாந்திரிகம் என்பது புனிதமான ஒரு கலைங்க. இந்த மாந்திரிக கலையை நீங்க கற்றுக்கொண்டால், அதாவது நல்ல அற்புதமான நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படக்கூடிய இந்த உரு மாந்திரிக கலையை நீங்க கற்றுக்கொண்டால் உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களை நீங்களே காத்து கொள்ளலாம். உங்களை தேடி வருபவர்களுக்கு இதை தொழிலாக சேவையாக செய்து தரலாம். தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே இந்த மாந்திரிக கலையை 21 நாளில் கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதேபோல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் தீர எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதலில் வாக்கு பார்த்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடித்து அதற்குண்டான அதர்வண வேத பரிகாரம் செய்து தரப்படும். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கிற மா காளியே நமக.